அதிமுகவில் இருந்து விலகி தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து கொண்டு ஐக்கியமாக போகிறாரா டிஜே? என்ன ப்ரோ சொல்றீங்க, டிஜேவா அப்படின்னா ஜெயக்குமாரைத்தான் நான் சொல்கிறேன் நண்பர்களே. ஜெயக்குமார் எந்த அளவிற்கு அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு மனுஷன், நல்ல மனுஷன், அவ்வளவுதான் அப்படிதான் வந்து சொல்லணும். இந்த ஒரு சூழ்நிலையிலே ஜெயக்குமார் வந்து பாத்தீங்கன்னா தன்னை பாரதிய ஜனதா கட்சியில வந்து இணைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே, ஒருவேளை தன்னை பாரதிய ஜனதா கட்சியில வந்து இணைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல்கள் அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேறு வாய்ப்பு உண்டு. கமலாலயம் வாசலிலேயே போய் சென்று காத்து கொண்டிருந்தவர் தானே நம்முடைய ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமாரின் மீது கட்டவிழ்க்கப்பட்ட விமர்சனங்கள் இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்பது அனைவருக்குமே வந்து தெரியும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா தன்னை பாரதிய ஜனதா கட்சியில இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் என்பது நடத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. சோ அதிமுகவில் இருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைய வேண்டிய ஒரு சூழல்கள் ஜெயக்குமாருக்கு வருமாம் அல்லது வருவதற்கான வாய்ப்புகள் எப்பேற்பட்ட நிலையில இருக்க போகிறது அப்படின்றத காலமே வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இணைய போகின்ற ஒரு சூழல்கள் என்பதும் வந்து நடைபெறும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் என்பதும் ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகளும் சரி அனைவருமே சரி தொடர்ந்து உற்று நோக்களை வந்து பாத்தீங்கன்னா வைத்துக் கொண்டிருக்கிறதை நம்மால், அதாவது சைலண்டாக வேலைகளை முடிப்பது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அந்த மாதிரி சைலண்டா வந்து பாத்தீங்கன்னா சில விதமான வேலைகள் என்பது நடைபெற்று கொண்டிருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு வேலையில நண்பர்களே, நிறைய விதமான மாற்ற ரீதியிலான அரசியல்கள் என்பது நடந்து அரங்கேறும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. சோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் யார் யாருக்கு எப்பேற்பட்ட வாய்ப்புகள் என்பது அமைய போகிறது, என்ன மாதிரியான வாய்ப்புகள் என்பது அமைய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா அதிமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில தன்னை இணைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல்கள் ஜெயக்குமாருக்கு வந்திருக்கிறதா அப்படின்றது தான் இங்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே.
அப்படி ஒருவேளை ஜெயக்குமார் என்ற ஒரு ஒற்றை மனிதர் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை இணைத்து கொண்டார் என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற பேச்சுக்கு இடமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கு எப்படி வேண்டுமானாலும்.